எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி தருமபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 ஏக்கர் தென்னந்தோப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனலை நீங்கள் வந்து முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இலங்கை முழுவதுமே நான் தொடர்ச்சியாக நிறைய காணி வீடியோக்கள் தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக காணி வாங்க வேணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறார்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் போடுற காணியில் வந்து ஏதாவது ஒரு காணி வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் தருமபுரம் நெத்தலியாறு பாலத்தில் இருந்து இந்த காணியை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நெத்தலியாறு பாலம். இந்த நெத்தலியாறு பாலத்தில் இருந்து இப்படியே நாங்கள் முல்லைத்தீவு போகின்ற பிரதான வீதியினூடாக நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு 500 மீட்டர் தூரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கத்தில் ஒரு கிரவல் பாதை ஒன்று திரும்பும். ஒரு மூன்றாவது கிரவல் பாதையாக அந்த பாதை வந்து அமைஞ்சிருக்கும் மட்டும் நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கடைகள் எல்லாம் வரும். அந்த கடையெல்லாம் தாண்டி போக இந்த இதில் ஒரு கடை ஒன்று வருது பாருங்க. இந்த கடையெல்லாம் தாண்டி போக வேணும். இதில் வந்து பாருங்க ஒரு கிரவல் பாதை ஒன்று திரும்புது வலது கை பக்கத்தில், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த பாதையால் ஒரு 500 மீட்டர் தூரம் நாங்கள் எப்படி போனோம்னு சொன்னால் இந்த காணி வந்து வந்துடும். அதாவது வந்து தருமபுரம் நெத்தலியாறு பாலத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளதான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பிரதான மெயின் ரோட்ல இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்துக்குள்ளதான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்து போக்குவரத்திற்கு இலகுவாக போய் வரக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் யோசிக்க தேவையில்லை. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகள் இருக்குது, தொடர்ச்சியாக வீடுகள் எல்லாம் இருக்குது. நல்ல அயல் சமூகத்தை சார்ந்த ஒரு இடத்துல தான் இந்த 10 ஏக்கர் காணி வந்து அமைஞ்சிருக்குது. பாதையினுடைய அமைப்பும் வந்து நல்ல பெரிய பாதையாக தான் இருக்குது. கிரவல் பாதையாக இருந்தாலும் பாதை வந்து நல்ல பெரிய பாதையாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்கு வந்தாச்சு. இதில் பாருங்க, படலையால் வலது கை பக்கத்தில் அடைச்சிருக்கும். இதுதான் அந்த காணி. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து 10 ஏக்கர் காணி வந்து அமைஞ்சிருக்குது. 600 தென்னம்புள்ளையோட இந்த 10 ஏக்கர் காணியும் வந்து அமைஞ்சிருக்குது.
கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா தென்னை மரங்களுமே வந்து நல்ல காய்களோட தான் இருக்குது. சுற்றி வர வந்து காணி வந்து நல்ல அறிக்கையாக வந்து அடைச்சிருக்கிறாங்க. உயிர் வேலியினூடாக அந்த காணிகள் வந்து அறிக்கையாக அடைக்கப்பட்டிருக்குது. காணிக்குள்ள வந்து வீடு கட்டக்கூடிய மாதிரியான இடங்களும் வந்து இடையிடையே அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து வீடும் வந்து கட்டிக்கொள்ளலாம். மொத்தம் வந்து 600 தென்னம்பிள்ளை இருக்குது. நல்ல காய்களோட இந்த 600 தென்னம்பிள்ளையும் அமைஞ்சிருக்குது. இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு இந்த காணியை வந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல லாபமான ஒரு காணி என்று தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து காணியை நேரடியாக போய் பார்வையிட்டு காணியை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. காணிக்குள்ளே வந்து பக்கத்தில் பெரிய ஆறு ஒன்று போகுது. அந்த ஆற்றினூடாக நீர் எடுத்து தான் இந்த தென்னம்பிள்ளை இவ்வளத்தையும் வந்து வளர்த்திருக்கிறார் காணியினுடைய உரிமையாளர். இந்த காணிக்குள்ள வந்து கிணறு இல்லை, பக்கத்தில் வந்து பெரிய ஆறு போகுது. அந்த ஆறுல இருந்து வாட்டர் பம்ப் ஊடாக நீரை வந்து எடுத்து தென்னை மரங்களுக்கு விட்டுத்தான் இவ்வளவு தென்னம்பிள்ளையுமே வந்து அவர் வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து எடுத்திருக்கிறார். அதாவது வந்து 3 மாதத்திற்கு ஒரு முறை 4000 காய்கள் வந்து ஆயலாம் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். வருஷத்துக்கு வந்து 16,000 காய்கள் வந்து ஆயக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஒரு வருஷத்தினுடைய வருமானம் வந்து கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபா வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒரு வருஷத்துக்கு வருமானம் ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு காணியாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் கடைசி ஒரு 15 லட்சம் வருஷத்துக்கு வந்தால் கூட உங்களுக்கு வந்து இந்த காணி எடுக்கிறதால எந்த வித நட்டமும் வர போறது இல்லை, நல்ல லாபம் அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து கிளிநொச்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அளவான தேங்காயே 200 ரூபா 250 ரூபா சந்தையில் வந்து விலை போகுது. நல்ல விலை போகுது இப்போ தேங்காய். காலப்போக்குகளில் வந்து விலையில வந்து மாற்றம் வரலாம். ஆனால் வந்து இப்படி ஒரு தென்னந்தோப்பு காணியை வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சு கொள்வது எப்பயுமே உங்களுக்கு வந்து லாபத்தை தரும் அப்படின்றதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. நீங்கள் வந்து காணியை நேரடியாக போய் பார்வையிட்டு உங்களுக்கு காணி பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். இதில் திரையில தருகிற நம்பருக்கு நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து இந்த காணியினுடைய மேலதிக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நான் ஒரு வாட்ஸ்அப் இலக்கமும் ஒரு நார்மல் இலக்கமும் தரேன். நீங்கள் வந்து அவர்களோட தொடர்பு கொண்டு இந்த காணி சம்பந்தமான முழுமையான விவரங்களை வந்து பெற்றுக்கொண்டு நீங்கள் வந்து காணியை நேரடியாக போய் பார்வையிட்டு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வந்து பெரிய உயரமான தென்னை மரங்களும் இருக்குது, கட்டையான தென்னை மரங்களும் இருக்குது. கூடுதலாக வந்து நல்ல இனங்களை கொண்ட உயரமான தென்னை மரங்கள்லாம் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் வந்து 25 லட்சம் ரூபா சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். மொத்தம் வந்து 10 ஏக்கர் இருக்குது. 2.5 கோடி ரூபா மொத்தம் வந்து வருது. நீங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதுதான் உறவுகளே இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நான் வந்து இலங்கை முழுவதும் தொடர்ச்சியாக நிறைய காணொலிகள் வந்து போட்டுக்கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சேனல் பிரியோசனமாக இருக்கும். என்றைக்காவது நான் காணி வாங்கணும் என்ற எண்ணம் இருக்கிறார்கள் என்னுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்றாலே காணும். நிறைய விலைகளில், நல்ல நல்ல விலைகளில், ஆக விலை குறைஞ்சும் நான் காணிகள் வந்து போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சேனல் பிரியோசனமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு காணிகள் தேவைப்படாட்டி உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவுகளுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அதை பிரியோசனமாக இருந்தால் அவங்க அதை எடுத்துக்கொள்ளுவாங்க. அந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. ஆகவே வந்து இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நான் வந்து மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.